கியூரா வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு புது ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ், என்னுடைய ஃப்ரெண்டோட பிஸ்னஸை. அவங்க வந்து என் கூட ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க இந்த ஓணத்துக்காக வந்து ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸாக ஆரம்பித்தாங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து சிக்னேச்சர் ஈவெண்ட்ஸ் நியூசிலாண்டோட ஒரு டீசர் ஃபுட் தான். ஓண சத்தியம் சொல்லுவாங்க, சத்யான்னு. இங்கே இருக்கிற ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓணத்துக்காக இருக்கிற ஒரு வெஜிடேரியன் ஃபுட்டு. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.
இந்த வீடியோ முற்றிலும் வந்து நட்புக்காக எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ. எந்த ஒரு பெய்ட் ப்ரமோஷன் டு கிவி தமிழச்சிக்கு கிடையாது. நான் உங்களுக்கு வந்து இந்த சிக்னேச்சர் ஈவெண்ட் நியூசிலாந்து பற்றி கண்டிப்பாக சொல்லணும், அதுக்காகவே எடுக்கப்பட்டது. ப்ளஸ் என்னுடைய நண்பர் வந்து இந்த ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறதுனால கான்டாக்ட் வந்து இதில் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள், அவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணுங்கள். இது வந்து ஓண சத்யாவோட டீசரு. ஸோ அவங்க வந்து ரொம்ப ஹைஜீனிக்காக பண்ணுறாங்க. ப்ளஸ் உங்களுக்கு டெலிவரியும் உண்டு. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நிறைய டிஸ்கவுண்ட்ஸ் கொடுக்குறாங்க. Plus bulk orders, marriage, wedding and any பார்ட்டிஸ்க்கு வந்து அவங்க செய்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து வே அஹெட் நீங்கள் ஆர்டர் கொடுக்கணும். கண்டிப்பாக இதில் போட்டிருக்க கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். வெஜிடேரியன் மட்டும் இல்லாமல் நான் வெஜிடேரியன், ஃபியூஷன், ஏஷியன்னு நிறைய ஃபுட்டும் அவங்க பண்ணுறாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி லோக்கல் ஹெல்பிங் லோக்கல் ரொம்ப முக்கியம். Until we meet, bye for now.